தங்கி இந்த விழாவில் கலந்துக்கிட்டு அவங்களோட சாப்பிட்டுட்டு நீங்க சென்னைக்கு கிளம்புற அங்க இருந்தாலும் இங்கதான் இருக்கேன் போராடத்துல மக்கள் வந்து உறுதியாக நீங்க நல்ல வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவீர்கள் சொல்றாங்க நான் வந்து கருத்து கெடுப்புலாம் நடத்துல மக்கள் சொல்ற கருத்துக்களை இருக்கிறேன் நீங்கள் தான் பார்த்துருந்தீங்களே பதினாலு ஆண்டுகளுக்கு ரா அரசியல் ரீதியாக வந்தாலும் இடையில ஒரு ஏழு வருஷமெல்லாம் வந்து இருக்கேன் கட்சி நிகழ்ச்சிகளுக்கு ஒரு வேட்பாளராக எல்லா கிராமத்துக்கும் போறப்ப எல்லா ஊருக்கு போறப்ப அவங்க வீட்டில் ஒருத்தராக என்ன நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க எப்போயுமே நான் ஒருத்தராக இருக்கேங்கிறத அவங்க சந்திக்கிறப்ப எனக்கு பெரிய மகிழ்ச்சியா இருந்துச்சு

அதாவது தொண்ணூற்றி ஒன்பதில் நான் முத முதல் தேர்தல் நின்றேன் அப்போ இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்குற கலாச்சாரம் கிடையாது அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு அப்பையும் கிடையாது உள்ளாட்சி தேர்தலையும் கிடையாது ரெண்டாயிரத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலையும் இல்லை தமிழ்நாடு முழுவதும் நானே வேட்பாளர் என்ன ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் நடந்துச்சு அப்போ நான் இங்கே இருந்தேன் அம்மாலாம் நின்னாங்க அப்பையும் கிடையாது ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் வரைக்கும் நான் தேர்தல் இருக்கிறேன் தொண்ணூத்தி ஒன்பதுலையும் கிடையாது பதினொன்றுக்கு அப்புறம் அப்படி ஒரு தவறான கலாச்சாரம் தமிழ்நாடு முன்னாள் பழகிருக்கு நான் ஆர்கே நகரில் போட்டிவிட்டப்போ கூட நான் ஓட்டுக்கெலாம் பணம் கொடுக்கல என்னை சேர்ந்த சில முன்னாள் எம்எல்ஏக்கள் பழனிசாமி இப்போ ஓட்டுக்கு பத்தாயிரம் ஆறாயிரம் கொடுத்ததுனால அவங்க பயந்து போய் அவங்க பார்த்த இடத்துல ஒரு பத்து வீடு இருபது வீடுகளில் ஒரு கொஞ்சம் பூத்துகளில் ஏதோ டோக்கன் கொடுத்ததா தகவல் வந்தவொடனே நான் நிறுத்திட்டாரு உடனே டோக்கன் கொடுத்தாரு டோக்கன் கொடுத்தா கேட்டுறேன் இங்கே யார் டோக்கன் கொடுத்தாருன்னு உங்களுக்கு தெரியும் நான் வந்து இப்போ தேனியில் நிற்கிறதுனால மாத்திரம் சொல்லல தேனி மக்களுக்கு என்ன ஏற்கனவே தெரியும் நல்லா நான் ஒரு பதினோரு ஆண்டு எங்க எம்பியா இருந்தப்ப மக்கள் கேட்டதெல்லாம் செஞ்சிருக்கேன் அது எம்பி இருந்து சரி அரசு இருந்து சரி அதுபோல ஊர் பொது காரியத்துக்கே அரசாங்கத்த எல்லா கோயிலும் செய்ய முடியாது நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவு கோயில்களுக்கு உதவி செஞ்சுருக்கேன் அதுபோல் தனிநபர்களுக்கு உதவி செஞ்சுருக்கேன் கட்சி ஜாதி வித்தியாசம் இல்லாமல் என்கிட்ட ஒரு எங்கள் வீட்டு பொண்ணு நாங்கள் ஏழ்மையில இருக்கோம் எங்கள் வீட்டு பொண்ணு கல்யாணம் பண்ணணும் எங்களுக்கு பணம் தேவை இருக்குது நீங்கள் உதவி செஞ்சால் நல்லா கேட்ட உதவி பண்ணியிருக்கேன் அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் ஸ்கூல் படிக்க வைக்க முடியல ஏழ்மல் நிலையில் இருக்கோம் எங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ ஃபீஸ் கட்டணுமாங்க கல்லூரிக்கு கேட்டிருக்காங்க நான் சொல்லி காமிக்கல எதுனால நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னப்ப நான் சொன்னதை சொல்றேன் நான் எங்கேயுமே நீங்க பரப்புரையில் நான் சொல்லல எதிர்கட்சிகள்லாம் பணம் கொடுத்தப்ப நான் அதுக்கு சொன்ன எங்க கட்சி நிர்வாகிகள்லாம் அவங்க பணம் கொடுக்க சொன்னப்ப முதல் முதல் அன்னைக்கு ஆதிப்பட்டி போனேன் புதிபுரம் பாருங்க எனக்கு அது பெரிய பழக்கம் இல்லை இன்னொன்று நான் மக்களை எல்லாம் என் உறவுகளாக நினைக்கிறேன் இவங்களெல்லாம் ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் கொடுத்து விலைக்குவாங்க எனக்கு பிடிக்காது அது அவங்களை அவமதிப்ப மரியாதை செய்யற மாதிரி அர்த்தம் யார் என்ன உதவி கேட்டாலும் என்னால செய்யக்கூடியவன அது பள்ளி படிப்புக்காக இருக்கட்டும் திருமண உதவி ஏன் இன்னும் சொல்ல போனா சில பேர் நிறைய கடன் பட்டு கடனை அடைக்க முடியாமல் என்ன உதவிக்கு வந்திருக்காங்க அதெல்லாம் வெளியில் தெரியாமல் பண்ணியிருக்கேன் பல தரப்பு உதவிகள் செய்திருக்க அதனால தான் அந்த மக்கள் என்ன வேணும் அவளை நான் வந்து அவர்கள் செய்த உதவியெல்லாம் யாருக்கும் மறக்காம என்னை வந்து அவங்க வீட்டு பிள்ளையாக்குறது நான் அந்த ட்ரிப்பு தேர்தலில் வந்தப்ப என்னை அமோகமாக வரவேற்கிறாங்க அவர்களுக்கு போய் அவர்களை அவமதிக்கிற மாதிரி நாம் ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன் அவர்கள் வெற்றி பெற செய்தால் தொடர்ந்து அவர்களுக்கு நாம் என்ன என்ன செஞ்சுட்டு போனோம் அது வேறு உதவிகள் செய்வேன் என்னுடைய பழக்கம் இங்கே நிற்கல நாளும் வேற எந்த தேர்வு இருந்தாலும் நான் இதை தான் சொல்லுவேன் இதுதான் உண்மை திரு அண்ணாமலை ஒரு ஆளுகின்ற தேசிய கட்சியின் தலைவர் அவர் ஏனாவதுனான்னு பேசுகிற நபரும் கிடையாது நல்லா படித்தவர் திறமைசாலி இன்னொன்று சிறப்பாக செயல்படக்கூடிய ஒருவர் அவர் யாரையும் மோகஸ்ததிக்கு என்ன மாதிரி அவரையும் மோகஸ்துதிக்குலாம் பேச மாட்டார் அவரும் உள்ளத்திலேருந்து பேசுகிறவர் தான் அவர் அவருடைய கருத்தை நானே நீ கேட்டுட்டு இருந்தேன் அவர் எதை வச்சு சொல்கிறாருங்கிறத தேர்தல் முடிஞ்சதை நம்ம பார்க்குவோம் அவர் ஒரு கருத்து சொல்றாருன்னா அவர் சும்மா என்ன புகழ்ந்து பேசணுங்கிற அவசியம் அவருக்கும் கிடையாது அவர் மாதிரி கருத்து சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது ஏன்னா எனக்கு தெரிந்தவரை நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா புரட்சி தலைவர் மீதும் அம்மா மீதும் பாஜகங்கிற கட்சிக்கு பெரிய மரியாதையும் அன்பு இருக்கு அம்மாவுடைய கட்சி புரட்சி தலைவர் ஆரம்பித்த கட்சி வீடாகிவிடக்கூடாது அது அழிந்து விடக்கூடாது அது நல்லவர்கள் கையில் வரணும் அப்படின்னு அந்த கட்சி நல்லா இருக்கு நினைச்சு அவர் பேசியிருக்காரு நீங்க வேணா சிடி நகரன் அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க அது இன்றைக்கு ஒரு சொன்னார்ல ஒரு கான்ட்ராக்ட் கமர்சியலா இருக்காங்க அங்க வந்து ஒரு ஆறு பேர் கொண்ட கும்பல் அதை வந்து ஒரு அது பெரிய கட்சியா ஒரு வணிக நிறுவனம் போல் நடத்துறாங்க வியாபாரத்துக்காக பயன்படுத்துறாங்க ஒரு பெரிய கட்சி ஒரு பெரிய இயக்கம் அவர்கள் பிஜேபியை வளர்க்கணும்னு நினைச்சேன் அந்த கட்சியை அழகிட்டு சொல்லுவார் ஆனால் அந்த கட்சி தேர்தல் முடிந்ததும் இவர்கள் கையில் வரும்னு சொல்றது நான் என்ன பார்க்கல அம்மாவுடைய தொண்டர்கள்ட்ட அந்த கட்சி வந்து சேரும் உண்மையான தொண்டர்கள்ட்ட அந்த கட்சி நல்லா இருக்கணுங்கிற நல்ல இடத்துல அவர் பேசிருக்கார் ஒரு தேசிய கட்சி இந்தியாவை ஆளுகிற கட்சி தொடர்ந்து ஆளப்போகிற கட்சி அதோடைய மாநில தலைமை மூன்று ஆண்டுகளாக கிராம கிராமமாக சுற்றி என் மண் என் நாடுங்க மக்கள்ங்கிற யாத்திரை போடுறவர் இன்னொன்று எல்லா பகுதியிலும் உள்ள மக்களுடைய மனநிலை உணர்ந்தவர் அவர் வந்து இருந்து பேசுறாரு அவர் எனக்கு எனக்கு ஆதரவாக பேச வேண்டிய அவசியமும் அவருக்கு கிடையாது அவர் அவர் பேசுகிறாருன்னா அவருக்கு அம்மாவுடைய இயக்கத்து மேல உள்ள அன்போ அந்த இயக்கம் நல்லா இருக்கணுங்கிற நல்லெண்ணோ தான் வெளிப்படும் அப்படிதான் நம்ம அதை பார்க்கணும் கூட்டணி இந்த தேர்தலில் மோடி அவர்கள் பிரதமராக வரணுங்கிறதுல தமிழ்நாட்டு மக்களும் அவருக்கு ஆதரவு அளிக்கின்ற விதமாக இந்த முறை உறுதியாக நல்ல வெற்றியை பெறுவோம் அதுபோல நல்ல வாக்கு சதவீதத்தை பெறுவோம் கோயிலில் உட்கார்ந்து நல்ல விஷயங்களை பற்றி பேசுறோம் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் பேசுகிறோம் சில மனிதர்கள் வந்து எதிர்மறையானவர்கள் அவர்கள் பார்த்தீங்கன்னாலே எதிர்மறையான ஒரு உணர்வு வெளிப்படுறவர் ஒரு நல்ல கோயில் அந்த பால் தாயம்மாள் கோயிலில் அது போன்ற என்ன சொல்கிறது ஒரே வார்த்தையில் சொல்கிறோம் அது போல அதாவது மனிதர்கள் இல்லாத ஒரு அறக்கத்தனமான ஜென்மங்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை